அனைவருக்கும் வணக்கம். உங்களால் கனவு காண முடிகிறதென்றால் அதை அடையவும் முடியும் என்ற சார்லஸ் குரால்ட் அவர்களின் பொன் வரிகளை நினைவுகூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது மெட்ரிக் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர் என்று பல்வேறு வகையான ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக ஆசிரியர் மலர் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிஜி டீச்சர்ஸ், அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர், இந்த காலி பணியிடமானது இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கு. இந்த காலி பணியிடங்கள் வந்து பாடங்கள் எத்தனைனா அனைத்து விதமான பாடங்களுக்கும் காலி பணியிடம் ஏற்பட்டிருக்குன்னு இருக்காங்க சொல்லியிருக்காங்க. இதற்குரிய கல்வி தகுதியானது பிஜி ப்ளஸ் பிஎட் குறைந்தபட்சம். அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ நாளும் இருக்கலாம். அதாவது பிஜி நீங்கள் எந்த பாடம் எடுத்திருக்கீங்களோ அந்த மெயின் சப்ஜெக்டில் பிஜி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பிஜிக்கு அப்புறம் எம்பில் பண்ணியிருக்கலாம், பிஎட் முடிச்சுட்டு எம்எட் முடிச்சிருந்துருக்கலாம், பிஹெச்டி பண்ணியிருந்திருக்கலாம். அதை இவங்க கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸையும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிடி டீச்சர்ஸ், ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், இந்த ஆசிரியர்கள் காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. இதில் அனைத்து விதமான பாடங்களுக்கும் காலி பணியிடம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் பாருங்கள், இவர்களுக்குரிய கல்வி தகுதி, அதாவது அனைத்து விதமான பாடம்னா உங்களுக்கு தெரியும், தமிழ், ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல், இது வந்து காமனாக டென்த் வரைக்கும் இருக்கிற பாடங்கள். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்கூலில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு நிறையா பாடங்களை சேர்த்துருப்பாங்க, அது கூட இணை பாடங்களாக அந்த பாடங்களுக்கும் தேவைப்படும். அதனால் நீங்கள் என்ன மேஜர் இருக்கோ தைரியமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிஜியில் வந்து பார்த்தீங்கன்னா commerce, economics, accountancy, history, botany, zoology, chemistry, physics, maths, Tamil, English. அதே மாதிரி ஒரு சிலர் கேட்குறாங்க மைக்ரோ பயாலஜி அப்படின்னு முடிச்சிருக்கோன்றாங்க. அவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா மைக்ரோ பயாலஜி வித் பிஎட் முடிச்சிருந்துருக்கலாம், ஒரு சிலர் இப்போ எம்எட் முடிச்சிருக்கலாம். அவங்க நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அவங்க உங்களுக்கு அவங்க எலிஜிபிளாக இருந்தால் அவங்களுக்கு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம அப்ளை இமெயிலில் தான் ரிசப்ஷன் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் தைரியமாக அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்கள், இந்த பிடி டீச்சருக்கு வந்து கல்வி தகுதி யூஜி ப்ளஸ் பிஎட். பிடி டீச்சரில் யூஜி முடிச்சிருந்தா போதுமானது. அதே மாதிரி கல்வியியல் பட்டத்தில் பிஎட் முடிச்சிருந்தா போதுமானது. அடுத்ததை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் எம்எட் முடிச்சிருந்தவங்களும் அப்ளை பண்ணணுமான்னு கேட்டால் பண்ணிக்கலாம். மே இதுதான் குறைந்தபட்ச கல்வி தகுதி. இந்த கல்வி தகுதிக்கு மேலே நீங்கள் எவ்வளோ விண்ணப்பிக்கலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா பிஇடி உடற்கல்வி ஆசிரியர். உடற்கல்வி ஆசிரியருக்கு என்ன கல்வி தகுதி கொடுத்துருக்காங்கன்னா பிபிஎட் எம்பிஎட் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா இதில் எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதியானது பிபிஎட். பிபிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிஎட் முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்கும். அதில் ஒரு சிலருக்கு ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு, அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கடைசி தேதி கொடுத்துருக்காங்க. தாராளமாக ஒரு மாதம் இருக்குது நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்குரிய சேலரி எவ்வளோன்னு அவங்க கொடுக்கல, சம்பளம் எவ்வளோன்னு அவங்க கொடுக்கல. அடுத்து பாருங்கள், இதோடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எப்படி சென்ட் பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய சுய விவரங்கள் அடங்கிய விண்ணப்பத்தை இவங்க இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இமெயில் ஐடி வழியாக நீங்கள் சென்ட் பண்ணலாம். இமெயில் ஐடியோட அட்ரஸ் பாருங்கள், கொங்கு ஸ்கூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அட் ஜிமெயில் டாட் காம். இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் உங்களுடைய பயோடேட்டாவை சென்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இது எந்த பள்ளின்னு பாருங்கள். பள்ளியின் முகவரி Kongu matric higher secondary school, N H forty four பைபாஸில் இருக்குது. Vellore post, P Vellore taluka, Namakkal district ஆறு மூணு எட்டு ஒன்று எட்டு ரெண்டு. இதுதான் பின்கோடு நம்பர். கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணுறதுக்காக இரண்டு ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் அதில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். நாம் ஃபோன் பண்ணி கேட்ட அளவுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இருந்தது. இப்போ குறி நமக்கு என்ன பாடம் அப்ளை பண்ணலாமோ அப்படின்னு ஒரு சிலர் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்குரிய நம்பரை பாருங்கள், nine six double seven three two three nine one three. இது ஒரு நம்பரு. அடுத்த ஒரு நம்பர் பாருங்கள், nine five eight five five zero eight three nine seven. இது இன்னொரு நம்பர். இந்த இரண்டு நம்பரில் நீங்கள் கால் பண்ணி ஒர்க்கிங் ஹவர்ஸில் கால் பண்ணி கேளுங்க. ஒரு சிலர் நைட்டில் கால் பண்ணுறாங்க, ஒரு சிலர் எடுக்க மாட்டாங்க. அதனால் ஈவினிங் நேரத்தில் கால் பண்ணுறத விட ஒர்க்கிங் ஹவர்ஸில் கால் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும்ன்றது நம்மளோட கருத்து. அடுத்தது பாருங்கள், இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துறதா சொல்கிறாங்க. அதனால் ஒரு சிலர் சொல்கிறாங்க இந்த ஸ்கூல் சரியில்லை, அந்த ஸ்கூல் சரியில்லைன்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்ணுறாங்க. அது நமக்கு முக்கியம் இல்லைங்க, நமக்கு வேலை கிடைக்கணும். அதுக்கப்புறம் இதை விட நல்ல வேலை நல்ல சம்பளத்தில் இன்னொரு ஸ்கூலில் வேலை கிடச்சுன்னா அங்கே மாறிக்கிற வேண்டிதான், அவ்வளோதான். அதனால் நீங்கள் பார்க்குற வேலைக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை இந்த மாதிரி இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததை பாருங்கள், இங்கிலீஷ் நல்லா ஃப்ளூவெண்ட்லியாக பேச தெரியும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஃபுட்டு அண்ட் அக்காமடேஷன், நம்ம தங்குறதுக்கான இட வசதியும் உணவும் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி மேல் அண்டு ஃபீமேலுக்கு வந்து செப்பரேட்டாக ஹாஸ்டல் வசதி இருக்குது, அந்த வசதியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களுக்கு சம்பளம் வந்து ஒரு வரையறை கிடையாது, எவ்வளோ வேணாலும் கொடுப்போம். அவங்களுடைய நாலேஜு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து நல்லா இருந்துச்சுன்னா எங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுப்போம், இவ்வளோ தான் எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஃப்ரெஷர்ஸும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் போன வருஷம் முடிச்சிருந்தவங்க, கரண்ட் இயர் முடிச்சிருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதான் நண்பர்களே. அடுத்ததாக இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, வேலைவாய்ப்பு இருந்தால் தகவல் சொல்லுங்கன்னு, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.